Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. வள்ளி வந்து வீராவும் மாறனும் தனியாக சமைச்சு சாப்பிட்றதுக்காக ஒரு சில பாத்திரம்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் வீரா அதையெல்லாம் யூஸ் பண்ணாமல் கிச்சனில் போய் சமைக்கிறாங்க. கண்மணி இதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகிட்டு இதை பற்றி ராமச்சந்திரன் கிட்ட சொல்ல, ராமச்சந்திரன் வந்து வீராவை கூப்பிடுறாங்க அதை பற்றி கேட்கறதுக்காக. வீரா கிட்ட ராமச்சந்திரன் கோவமா, உங்ககிட்ட நான் என்னம்மா சொன்னேன் அப்படின்னு கேட்க, அப்போ வீரா வந்துட்டு என்ன சொல்றீங்க மாமா, புரியல எனக்கு அப்படின்னு சொன்னதுமே கண்மணி வந்துட்டு, என்ன வீரா ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குற, மாமா என்ன சொன்னாரு? உங்களை இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கிறதா தானே சொன்னாரு. ஒதுக்கி வைக்கிறதுனா என்னன்னு தெரியாதா உனக்கு? இந்த வீட்டில் இருக்கிற கிச்சன் மற்ற பொதுவான பொருள் எதையுமே நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம், இது கூட புரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லி வீராவை திட்டிட்டு உடனே ராமச்சந்திரன் கிட்ட, மாமா சாரி மாமா, காலையிலே நான் அவகிட்ட சொன்னேன், அவ தான் கேட்கல அப்படின்னு சொன்னதுமே ராமச்சந்திரன், ஏமா ஏன் இப்படிலாம் பண்ற நீ, அப்போ என் வார்த்தைக்கு எந்த மதிப்பும் இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு, மாமா அப்படிலாம் இல்லை, உங்க வார்த்தையை மதிக்காமலாம் இல்லை, நீங்க வருத்தப்படக்கூடாதுன்னு தான் நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கண்மணியோட அத்தை, ஏமா நீ தனியா சமைச்சு சாப்பிட்றதுல அவர் என்ன வருத்தப்பட போறாரு சொல்லு, ஒதுக்கி வைக்கிறதுனா எல்லாத்துல இருந்தும் ஒதுக்கி வைக்கிறது தான், அது புரியாதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லும் போது வள்ளிக்கு கோவம் வந்து, இங்க பாருங்கம்மா, நீங்க எல்லாம் ஒன்றும் கருத்து சொல்ல தேவையில்லை, இது எங்க குடும்ப விஷயம், சும்மா எல்லா விஷயத்துலயும் மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஓரமா நில்லுங்க அப்படின்னு சொல்லி திட்ட, அப்ப ராமச்சந்திரன் வந்துட்டு வள்ளியை திட்டுறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, அண்ணா இல்லைண்ணா, இது நம்ம குடும்ப விஷயம், எதுவா இருந்தாலும் நாமளே தான் பேசி முடிவு பண்ணிக்கணும், மூணாவது மனுஷங்களாம் இதுல வந்து நுழைய விடக்கூடாது, அவங்களாம் பேசி பிரச்சனையை பெருசாக்குவாங்க, அதெல்லாம் நான் எப்பவும் அனுமதிக்கவே மாட்டேன், ஏதோ பாவம் பார்த்து இந்த வீட்டில் இருக்க விட்டா எல்லா விஷயத்துலையும் தலையை நுழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராமச்சந்திரன் வள்ளியை திட்டிட்டு, நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட, நீ தனியா சமைச்சு சாப்பிட்றதுல எனக்கு என்னம்மா பிரச்சனை, நான் ஏம்மா வருத்தப்பட போறேன் அப்படின்னு கேட்க, அப்போ வீரா வந்துட்டு சொல்றாங்க, இங்க பாருங்க மாமா, ஒரு வீட்டில் ரெண்டு பெட்ரூம் இருக்கலாம், ரெண்டு பால்கனி இருக்கலாம், இல்லை எத்தனையோ பொருளுங்க நிறைய இருக்கலாம். ஆனா ஒரு வீட்டில் ஒரே ஒரு பூஜை ரூமும் ஒரே ஒரு கிச்சன் மட்டும்தான் இருக்கணும் மாமா, அப்போதான் அந்த குடும்பம் எப்பவும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.